வருடங்கள் ஈராயிரம் கடந்தாலும் இன்றும் கன்னி தமிழாய் செந்தமிழாய் வாழ்ந்து வரும் என் தமிழை போற்றி இந்த குழந்தைகள் தின விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய செயலர் ஐயா மற்றும் தலைமை ஆசிரியர் அவர்களை இன்முகத்தோடு வரவேற்று, வந்தோரை வரவேற்பது தமிழரின் மரபு என்பதற்கு ஏற்ப
தனித்தனி இதாக எடுத்துரு.
வரவேற்புரை நல்குமாறு நமது வரலாற்று ஆசிரியை திருமதி லதா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
தலைமை ஆசிரியர் அவர்களையும் வரவேற்பதில் பெருமை கொள்கின்றோம். புத்தகம் தொட்டு பார்த்தால் காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே பேராயுதம் என்பதற்கேற்ப தான் இளவயதில் கற்றது கேட்டது அத்தனையும் தனது பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆத்திச்சூடியிலிருந்து ஆன்மீக சொற்பொழிவு வரை நம் பள்ளி மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதில் முத்தாய்ப்பாய் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மதிப்புமிகு நமது பள்ளியினுடைய செயலர் அவர்களையும் இந்த விழாவினுடைய சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய அவர் அவர்களை வரவேற்பதில் பெருமை கொள்கின்றோம்.
போயிட்டே இருக்கும்போது இப்படி ஒரு ரவுண்டு ரவுண்டு கொடுத்துருக்கோம்.
கல்வி கற்பது தவம், அதை கற்பிப்பது வரம். அதனால் தான் என்னவோ மாதா பிதாவுக்கு அடுத்த நிலையில், அதாவது பெற்றோருக்கு அடுத்த நிலையில் குருவாகவும் இறைவனுக்கு முன்பாகவே குருவாகவும் வைத்து போற்றப்படக்கூடியவர்கள் ஆசிரியர்கள்.
முதல்ல ஆன்சர் தெரிஞ்சால் கை தூக்கணும். அவருடைய ஆசிரியர் பேர் என்ன? பேராசிரியர், இந்திரா காந்தியோட பேராசிரியர் பேர் என்ன? பேராசிரியர் பேர் என்ன? ஆசிரியர் சொல்றதை கேட்டு நடந்துக்க. எங்க பள்ளி, எங்க கல்கடை கல்லூரியில் நாங்கெல்லாம் பண்ணியிருக்கோம். உங்க ஆசிரியர் வாசிப்பதற்கான பயிற்சி கொடுக்குறாங்க. யார்ப்பா? நானே சொல்லிடவா? ப்ரொஃபசர் கிருபானி. ஓகே, அடுத்த கேள்வி. ரவீந்திரநாத் தாகூர் நோபல் பிரைஸ் வாங்கினார், எந்த படைப்புக்காக? எந்த படைப்புக்காக?
சரி, ஆஃப் பண்ணிட்டியா? அப்பப்போ எடுத்துக்கிட்டு ஆஃப் பண்ணிக்க. ஒரு சின்ன
வெரி குட். ஓடியாப்பா. கீதாஞ்சலி சொன்ன அத்தனை பேர் ஓடியா.
இருங்க இருங்க, வாரத்தில் வந்து போட்டுங்கண்ணா.
போல் போல் போல்.
நமது மாணவர்களுடைய பங்களிப்பு தான் தலைமுறையா இருக்கும்னு நினைச்சேன். எவ்வளவு எவ்வளவு கவனிச்சிருக்க, நீ எல்லா இடத்துலையும் விழிப்பா இருக்கணும்.
குழந்தையும் தெய்வமும் ஒன்று இல்லையா? குழந்தைகள் தெய்வமும் ஒன்று. அவர்களை கொண்டாட, தெய்வத்தை வந்து கொண்டாட கொண்டதான் தெய்வத்திற்கு நமக்கு நல்லா இருக்கும். அது மாதிரி குழந்தைகளை கொண்டாட வேண்டும். குழந்தைகளை கொண்டாட வேண்டும்னா எப்படி இருக்கணும்? நீங்க நீங்க நல்ல பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நல்லா படிக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா விளையாடணும், நல்லா நடிக்கணும், நல்லா பாடணும். அப்படி எல்லாமே நல்ல விதமாக செய்யணும்.